வணக்கம் நண்பர்களே. தேசிய அளவில் ஒரு பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. தொழிலதிபர் அனில் அம்பானி, அம்பானியுடைய திருபாய் அம்பானியுடைய குடும்பத்தை இரண்டு மகன்களில் ஒருவர் அனில் அம்பானி, மூவாயிரம் கோடி சொத்துக்களை அமலாக்கப்பிரிவு பறிமுதல் செய்திருக்கிறது. இது என்ன விதமான பாதிப்புகளை, தாக்கங்களை பங்கு சந்தையில் ஏற்படுத்தும், பங்கு சந்தையின் தாக்கம் எப்படி சமூக பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும், இதை பற்றி ஒரு பதிவு தான் இது. இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். சரி, இந்த அம்பானி குடும்பத்தில் முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி சகோதரர்கள். முகேஷ் அம்பானி வெற்றியாளராக, தொழில் வெற்றியாளர், அவருடைய வியாபாரம்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அனில் அம்பானி தோல்வி தோல்வி அடைந்தார் வியாபாரத்தில். மூவாயிரம் கோடி சொத்து வந்து அமலாக்கத்துறை பறிமுதல் செஞ்சிருக்கு. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனத்துக்காக அவர் வாங்கிய கடனை சிறு திரும்ப செலுத்த முடியாதனால அவரது நிறுவனங்கள் திவாலானது அப்படிங்கிறத அறிவிக்க. இதை தவிர யெஸ் வங்கி உட்பட பல வங்கிகளில் கடன் வாங்கியதும் அதனை திரும்ப செலுத்தலை. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், அவர் கடன் வாங்குவதற்காக லஞ்சம் கொடுத்திருக்கிறார். எந்த வங்கிக்கு எந்த வங்க வங்கி அதிகாரிகள் பெற்றார்கள் தெரியாது, ஆனால் லஞ்சம் கொடுத்தது உண்மை. ரிலையன்ஸ் நிப்பான் மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவ நிறுவனம் தனது நிதியை அனில் அம்பானிக்கு சொந்தமான நிறுவனங்களில் முதலீடு செய்யும்படி நிர்பந்திக்கப்பட்டிருக்கு. இப்போ ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் வந்து வங்கிகளில் பெற்ற கடனை பதிமூணாயிரம் கோடி ரூபாயை வந்து ரிலையன்ஸ் குழுமத்தில் உள்ள மற்ற வேறு நிறுவனங்களுக்கு திருப்பி மோசடி செஞ்சுருக்காங்க. அதாவது நான் இந்த நிறுவனத்துக்கு தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி ரெக்கார்டெல்லாம் கொடுத்து வாங்கிட்டு அந்த ஃபண்ட் எடுத்து இன்னொரு கம்பெனியில் போடுறது, இது குற்றம். இந்நிலையில் அமலாக்கப்பிரிவு அதிகாரிகள் அனில் அம்பானியுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய ச தொடங்கியிருக்காங்க. இப்போ முதல் கட்டமாக மூவாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கப்பிரிவு பறிமுதல் செய்துள்ளது. இது தவிர முந்த்ரா சாரி மும்பை பாந்திரா ப பாலிஹில் பகுதியில் இருக்க அனில் அம்பானியினுடைய வீடு முதல் அடங்கும். இதில் வீடு, நிலம், டெல்லி, நொய்டா, மும்பை, புனே, சென்னை, கோவா, ஹைதராபாத் மற்ற எல்லா இடத்துலையும் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனுக்கு இருக்கிற சொந்த சொந்தமான அலுவலகங்கள் மற்றும் டெல்லியில் உள்ள அம்பானியின் ரிலையன்ஸ் சென்டர் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும். டெல்லியில் உள்ள ரிலையன்ஸ் சென்டர் மூணு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இதன் மதிப்பு ரெண்டாயிரத்தி நூறு கோடி. சென்னையில் இருபத்தொம்போது பிளாட்டுகள், காஷியாபாத், நொய்டாவில் உள்ள நிலங்கள் எல்லாம் இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் வங்கிகள் பெற்ற கடன் தொகையில் பதிமூணாயிரம் கோடியை தங்களது குழுமத்தில் உள்ள பிற நிறுவனங்களுக்கு திருப்பி விட்டுருக்கு. இதுதான் அங்கே இருக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ரெண்டாவது ஹோம் ஃபைனான்ஸ், ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸில் யெஸ் வங்கி வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபா முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, இவருடைய சகோதரர் முகேஷ் அம்பானி வந்து வேர்ல்டு பணக்காரர்கள் வரிசையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கார். ஆனால் தம்பி முழுவதும் சொத்தை இழந்து விட்டார். இதில் என்ன அரசியல் இருக்கிறது? தொடர்ந்து பேசுவோம். சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.